கணவன் இறந்த நிலையில் தனியாக வசித்து வந்த மூதாட்டி மாடு வாங்குவதற்காக வெளியூர் சென்ற நிலையில் ஏரிக்கரை ஓரம் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மூதாட்டியின் தலை, கைகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் கொடூரமாக கொல்லப்பட்ட விவகாரத்தின் பின்னணி வெளியாகியுள்ளது. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே வெள்ளையம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் சித்தன் சின்ன பொண்ணு தம்பதியினர். இதில் சித்தன் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இருக்கும் மூன்று மகன்கள் ஒரு மகளுக்கு திருமணம் முடிந்த நிலையில் எழுபது வயதான மூதாட்டி சின்ன பொண்ணு காய்கறிகளை விற்பனை செய்து கொண்டு தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இதற்கிடையே மாடு வாங்கி வளர்க்க ஆசைப்பட்ட மூதாட்டி சின்ன பொண்ணு வீட்டு அருகே குடியிருக்கும் மாட்டு வியாபாரியான ஏழுமலை என்பவரிடம் மாடு வாங்கி தருமாறு கேட்டு வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கொங்கணபுரத்தில் மாடு ஒன்று இருப்பதாகவும் உடன் வந்தால் மாட்டை வாங்கிவிடலாம் என்றும் கூறி மூதாட்டியை அழைத்துச் சென்றுள்ளார் ஏழுமலை. கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மூதாட்டியை இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்ற நிலையில் இரவு நீண்ட நேரம் ஆகியும் வரவில்லையே என்று மூதாட்டியின் மகன்கள் விசாரிக்க தொடங்கியுள்ளனர். இரவு எட்டு முப்பது மணிக்கு வெள்ளையம்பாளையம் திரும்பிய ஏழுமலையிடம் தனது தாய் எங்கே என்று கேட்டிருக்கிறார் சின்ன பொண்ணுவின் மகன் மதியழகன். அப்போது தாயை மகுடஞ்சாவடியில் உள்ள தங்கை வீட்டிற்கு செல்வதற்காக பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்துவிட்டதாக ஏழுமலை கூற, தங்கை வீட்டில் விசாரித்த போது சின்ன பொண்ணு அங்கு செல்லாதது தெரிய வந்தது. இதனால் பதறிப்போன மதியழகன் அக்கம் பக்கத்தில் தேடியும் அம்மா கிடைக்காததால் சங்ககிரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தனது அம்மாவை கண்டுபிடித்து தருமாறு அவர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஊருக்கு சென்ற மூதாட்டி உண்மையாகவே காணாமல் போனாரா அல்லது மாடு வாங்கி தருவதாக அழைத்துச் சென்ற ஏழுமலை மூதாட்டி அணிந்திருந்த நகைக்காக ஏதாவது செய்துவிட்டு நாடகமாடுகிறாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரிக்க தொடங்கினர். இந்த நிலையில்தான் தாரமங்கலம் அருகே பவளத்தனூர் ஏரிக்கரையோரம் சாக்கு மூட்டையில் சடலம் ஒன்று கிடப்பதாக சங்ககிரி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் சங்ககிரி இன்ஸ்பெக்டர் ரமேஷ் உள்ளிட்ட போலீசார் தாரமங்கலம் விரைந்து சென்று சாக்கு மூட்டையை பிரித்து பார்த்தபோது சடலமாக இருந்தது மூதாட்டி சின்ன பொண்ணு என்பது தெரிய வந்தது. அதோடு தலை, கைகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டிருப்பது தெரியவர சடலத்தை கைப்பற்றி சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மாட்டு வியாபாரி ஏழுமலையை கைது செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்து வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் மூதாட்டி அணிந்திருந்த நகைக்காக அவரை கொலை செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நகைக்கு ஆசைப்பட்டு மூதாட்டியை அழைத்துச் சென்று தலை, கை ஆகியவற்றை துண்டித்து கொலை செய்து சாக்கு மூட்டையில் கட்டி ஏரிக்கரையில் வீசி சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.